வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஒரே இருமல், வீட்லேயும் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. தம்பிகிட்ட தேன் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம். நாட்டு வைத்திய கடையில் மருந்து தந்திருக்காங்க, அது தேனில் குழப்பி குடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ தம்பி, தம்பி.
என்னக்கா ஒரே இருமலாக இருக்குது, இருமிட்டே வரீங்க?
ஆமாம் தம்பி, இருமல் தான். இந்த சீசன் ரொம்ப மோசமாக இருக்கலாப்பா, அதனால இருமல் ஆட்டோமேட்டிக்காக வேண்டாத அலையா விருந்தாளியாக நமக்குள்ளே வந்து சேர்ந்துக்கிட்டு. சரி, நான் நேற்றுக்கு நாட்டு வைத்தியர்கிட்ட போனேன். அவரு கொஞ்சம் பொடியெல்லாம் தந்திருக்காரு, அது தேனில் கலக்கி தான் குடிக்க சொல்லியிருக்காரு. அதனால தேன் உங்ககிட்ட இருக்காப்பா? எனக்கு தேன் தீந்து போச்சு, நீ தான் வாங்கணும். அதான் தம்பிகிட்ட கொஞ்சம் வாங்கிட்டு அடுத்த தேன் யாராவது உனக்கு தெரிஞ்ச ஆட்கிட்ட இருந்து நீ வாங்கியிருக்கியா அப்படின்னு கேட்க தான் வந்தேன்.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான்க்கா. இப்போ இந்த கிளைமேட்டுக்கு வந்து சளி இருமல் இருக்கதான்க்கா செய்யுது. ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து அந்த தேன் இருந்துன்னு பார்க்கும்போது அது ஒரு மருத்துவம் குணம் நிறைந்தது. சரியாக்கா, கொஞ்சம் நில்லுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். இதாக்கா.
ஆமாம் தம்பி, நீ இந்த தந்த பாட்டிலில் வந்து மார்க் குறியீடெல்லாம் போட்டிருக்கு, இது நல்ல தரமான தேனா எப்படிப்பா?
இப்போ சில விவசாயிகள் வந்து அவங்க தேனி வளர்த்து அதுலேருந்து தேனை எடுத்து அக்மார்க் முத்திரை பெற்று அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் வந்து விற்கிறவங்க இருக்காங்கக்கா.
சரி, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிதாப்பா. சரி, நீ யார்கிட்ட இருந்து இந்த தேனை வாங்கின? உனக்கு தெரிஞ்ச விவசாயி யாராவது இருக்காங்களாப்பா?
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காங்கக்கா. அவங்க இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியிலேன்னு பார்க்கும்போது தேனி வளர்ப்பும் பராமரிப்பு முறையும் பற்றி பேசுகிறாங்கக்கா. முதல்ல வந்து அவங்க நிகழ்ச்சியை கேளுங்க. கேட்டுட்டு நாளைக்கு அவங்க வீட்டில் போய் நமக்கு வந்து தேனை வாங்கிடலாம்க்கா.
சரி தம்பி, நான் நிகழ்ச்சியை கேட்குறேன். ஆனால் நீ அது எந்த விவசாயி அப்படின்னு பேரை சொல்லலையேப்பா.
அக்கா, முஞ்சிறையை சார்ந்த டி பிரேம்குமார் அவங்க அக்கா.
சரி தம்பி, கண்டிப்பாக நான் கேட்குறேன். கேட்டுட்டு நாளைக்கு போய் நம்ம அவங்கக்கிட்ட ஒரு பாட்டில் தேனும் வாங்கலாம், சரியாப்பா?
கண்டிப்பாக போய் வாங்கலாம்க்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாய அனுபவம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி தொழில் வந்து விவசாயத்தில் வந்து ஆர்வம் காட்டுறீங்க?
விவசாயங்கிறது தென்னை, வாழை, பிறகு ரப்பர், இந்த 3 பயிரும் பண்ணிகிட்ருக்கேன். அது போக தேனீச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ வந்து நீங்கள் விவசாயம் செய்கிறீங்க, அதே போல் வந்து விவசாயம் சார்ந்த அந்த தொழில் பார்க்கும்போது தேனி வளர்ப்பில் வந்து ஆர்வம் காட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கரில் சாகுபடி செய்கிறீங்க?
ஒரு 1.5 ஏக்கரில் வச்சுருக்கேன்.
வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது?
வாழையும் ஒரு அரை ஏக்கரில் வச்சுருக்கேன்.
ரப்பரை பொறுத்தவரை பார்க்கும்போது?
ரப்பர் 1.5 ஏக்கரில் வச்சுருக்கேன்.
இப்போ தேனி வளர்ப்புன்னு பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
ஆர்வங்கிறது முதல் முதலாக தோட்டக்கலை துறையிலிருந்து அதுக்கான பயிற்சி தந்து அதுக்கு கூடவே அந்த தேனீ குடும்பங்களும் தந்தாங்க. அதில் இருந்து தான் இதில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு வளர்க்க ஆரம்பித்தோம்.
ஆர்வம் ஏற்பட்டது. சரி, அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அந்த அனுபவங்கள் அந்த மாதிரி இருந்தா தேனி வளர்ப்பில்?
அனுபவம் பெருசாக இல்லை. ஆனால் பக்கத்தில் எல்லாரும் பலரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அது தெரியும் கொஞ்சம் கொஞ்சம், முழுசாக தெரியாது. பிறகு இது தோட்டக்கலை துறையிலிருந்து அவங்க பயிற்சி கொடுத்த பிறகு தான் முழுசாக அது தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் ம். இப்போ பயிற்சியை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாள் பயிற்சி பெற்றீங்க?
முஞ்சிறை பிளாக்கிலிருந்து பேச்சிப்பாறை தோட்டக்கலை இதில் வச்சு பயிற்சி கொடுத்தாங்க.
ம்
அங்கே ஒரு 3 நாள் பயிற்சி கொடுத்தாங்க.
ம்
3 நாள் பயிற்சி கொடுத்து அது போக ஃபீல்டில் கொண்டு போய் தேனி குடும்பங்களையும் காட்டி தந்து அங்கேயும் சொல்லி கொடுத்தாங்க எப்படி அதை கையாளணுங்கிற வழிமுறைகளை எல்லாம்.
ம் ம்
அப்போது அதுக்கு பிறகு நாங்கள் செய்து செய்து வரும்போது எங்களுக்கு அந்த அனுபவம் வந்துடுது.
ம். இப்போ நீங்கள் வந்து அந்த பயிற்சியை பிறகு தான் வந்து இந்த தேனி வளர்ப்பில் வந்து ஆர்வம் காட்டுனீங்க.
ஆமாம்,
இப்போ முதல்லன்னு பார்க்கும்போது எத்தனை கூடு வந்து அவங்க வந்து இலவசம் மட்டும் தந்தாங்க?
இலவசமாக 10 கூடு கொடுத்தாங்க.
10 தேன் பெட்டி தந்தாங்க.
தேன்பட்டி கூடவே ஈச்சியோட தேனி குடும்பங்களோட.
ம். இது ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்தீங்க?
இடம் வந்து எங்கள் தோட்டங்கள்லேயே முதல்ல வச்சோம். அந்த தென்னந்தோப்புகளில், தென்னந்தோப்பு தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த பூம்பொடி அதுக்கான ஆகாரங்கள் எல்லாம் அங்கே தான் கிடைக்கும்னு தென்னந்தோப்பில் வச்சோம்.
ம்
பிறகு போக போக அது எந்த இடத்துல நல்லா வருது என்னுள்ளதை பார்த்து தேடி அது வாய்க்கால் ஓரமாக, பிறகு ரப்பர் தோட்டங்களில் அப்படி வைக்க ஆரம்பித்து இப்போது அது எங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அது இந்த இடத்துல வச்சா நல்லா வரும்ங்கிற ஒரு தெரியும் எங்களுக்கு.
ம் ம். இப்போ தற்போதுன்னு பார்க்கும்போது எத்தனை கூடுகள் வரை இருக்குது?
இப்போ 150 கூடு வச்சிருக்கோம்.
இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது ஒரு 10 கூடுலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 கூடு வச்சுருக்கீங்க.
150 கூடு வச்சிருக்கோம்.
சரி, இந்த 150 கூடை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரே இடத்துல வச்சுருக்கீங்களா? இடங்கள் வந்து எப்படி தேர்வு செய்து எடுத்திருக்கீங்க?
இடம் வந்து ரொம்ப வெளிச்சம் உள்ள இடம் இருக்கணும், ஆனால் நிழலும் இருக்கணும், தண்ணி வசதி இருக்கணும். இது எல்லாமே முக்கியம். சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் தேனி உழைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப இருட்டாக இருந்தால் தேனி வெளியே வராது.
ம்
அப்படி சூரிய வெளிச்சமும் வேணும், நிழலும் வேணும். அப்படி உள்ள இடம் பார்த்து தேர்வு செய்து அதுக்கான ஆகாரங்கள் கிடைக்கக்கூடிய இடங்களும் பார்த்து கூட அமைப்போம்.
ம் ம். இப்போ நீங்கள் சொன்னீங்க கூட ஆரம்பத்தில் பார்க்கும்போது ஒரு 10 கூடுலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 150 கூடு வந்து வச்சிருக்கு. இப்போ தேனி ஈக்களை பொறுத்தவரை பார்க்கும்போது அது ஒரு பெரிய குடும்பம். இப்போ அந்த ஈக்களை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
ஆமாம்,
இப்போ ராணி தேனி ஆகட்டும், ஆண் தேனி ஆகட்டும், வேலைக்கார தேனிங்க.
அது பார்த்த உடனே தெரியும்.
ம்
ட்ரைனிங்கில் கொடுத்துருக்காங்க.
ஒரு தேனி குடும்பத்தில் ஒரு ராணி தேனி தான் இருக்கும். அது பார்த்தா தெரியும், சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். அது பார்த்த உடனே தெரியும். வேலைக்கார ஈ வந்து நிறைய இருக்கும், அதுதான் உழைக்கக்கூடியது. அப்புறம் ஆண் தேனி அது வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும், அது இனப்பெருக்கத்துக்காக வேண்டி மட்டும் இருக்கக்கூடியது.
அது வந்து இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான்.
இப்படி 3 வகை தேனி அதை பார்த்த உடனே தெரியும், கூட திறந்த உடனே தெரியும் இது ஒன்றும் இன்னதுன்னுது.
அப்போ அந்த பயிற்சியை பிறகு தான் வந்து அந்த ஈக்களை வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருந்து.
ஆமாம், பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். பயிற்சி கூடவே ஃபீல்டில் காட்டி கொடுத்தாங்க, அது ரொம்ப இன்னும் பிரயோஜனமாக இருந்து.
இப்போ ஒரு கூடை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை அறைகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு?
அறை வந்து கீழே வந்து குஞ்சுக்காக 6 ஃப்ரேம் இருக்கும். ஒரு பாக்ஸில் 6 ஃப்ரேம், நம்ம முறைப்படி 6 ஃப்ரேம் குஞ்சு இருக்கும். அதுக்கு மேலே நம்ம தேன் சீசனில் எத்தனை பாக்ஸ் வேணும்னாலும் மேலே மேலே வச்சுக்கிடலாம். 1 2 3ன்னு மேலே வச்சுக்கிடலாம். அது மேலே வரக்கூடியது அவ்வளவுமே தேன் சேகரிக்கக்கூடிய அறைகள். கீழே வந்து 6 ஃப்ரேமில் வந்து குஞ்சு மட்டும்தான் உற்பத்தி ஆகும். அது குஞ்சு மட்டும் வாழ்விடம், அது மட்டும்தான்.
அந்த ஈக்களினுடைய வாழ்விடம்.
அதில் குஞ்சு முட்டை போட்டு ராணி தேனி குஞ்சு உற்பத்தி ஆகி வளர்ச்சிக்கு வேண்டி உள்ள இதுகள் மட்டும் கீழறையில்.
அது வந்து நம்ம அந்த கீழ அறையில் வந்து அந்த 6 ஃப்ரேமாக வச்சிருக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தேன் அடை கட்டி அதில் முட்டை போட்டு குஞ்சு உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்.
அதில் வந்து மெழுகுல வந்து அந்த தேனீக்கள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. இது அதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த ஃப்ரேம் வைக்கணும்னு பார்க்கும்போது இப்போ அந்த மெழுகு அடை வந்து நம்மளே கொடுக்க வேண்டி இருக்குமா, இல்லை வந்து அந்த தேனீக்களே வந்து அது வந்து உருவாக்கி எடுத்துக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அது வந்து என்னன்னா அந்த சீசன் வரும்போது நம்ம கீழே இருந்து ஒரு அடையை எடுத்து வெட்டி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோன்னா அது வளர்த்தி எடுத்துக்கிடும்.
ம்.
சீசன் வரும்போது தெரியும் அது கூடு கட்ட ஆரம்பிக்கும்.
ம்.
இல்லை சில நேரங்கள் அதுவாகவே மேலே கட்டும், மேலே நோக்கி கட்டும். ஆனால் இந்த அறையில் ஒழுங்காக கட்டாது. நம்ம ஒழுங்குபடுத்தி கொடுத்தோம்னாலே அது சரியாக வந்துடும். காரணம் நம்ம தேன் எடுக்கணுமா இருந்தால் அந்த ஃப்ரேமில் இருந்தால் மட்டும்தான் தேன் எடுக்க முடியும் வெளியே.
ம்.
அதுக்காக அந்த ஃப்ரேமில் நம்ம எடுத்து ஒழுங்குபடுத்தி கொடுத்து கொண்டு வரணும்.
ம்.
கொண்டு வந்தோன்னா அது மேலே கொண்டு வந்து தேன் அடை.
ம். சரி, அந்த ஈக்களினுடைய வாழ்விடத்துக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு அறை வச்சுருக்கீங்க. அதில் வந்து எத்தனை ஃப்ரேம் வரை வச்சுருக்கீங்க?
ஆமாம், அதில் முதல்ல 6 ஃப்ரேம் இருக்கும்.
ம்.
அடை வந்து ரொம்ப சீசன் வரும்போது 4 இடைக்கு கொண்டு வந்துடுவோம். அவ்வளோ அதை அடையை பெருசாக்கி கொண்டு வரும். அவ்வளோ தேன் அதுக்குள்ளே.
ம்.
அப்போ தான் தேன் நிறைய அதில் பிடிக்கும். ஒரு பாக்ஸில் வந்து 4 அறை வச்சுருப்போம்.
ம்.
அப்போ 4 அறையும் அது நிறைஞ்சு அந்த பாக்ஸ் நிறைஞ்சு வரும் சீசனில் வரும்போது.
ம்.
அப்படி வைப்போம்.
சரி, இந்த மாதிரி தேன் கூட பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி மரங்களை வந்து செய்து வச்சுருக்காங்க?
மரம் வந்து பொதுவாக முன்னால் ஆதி காலங்கள்ல எல்லாம் தேக்க மரத்தில் தான் செய்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அது விலை ரொம்ப அதிகபட்சம் ஆனதுனால புன்னை மரத்தில் செய்வாங்க.
ம். ம்.
புன்னை மரம் வந்து என்னன்னா அதுக்கு மணம் வந்து தேனீக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். அதனால் புன்னை மரத்தில் தான் அதிகமாக செய்துட்டு இருக்காங்க.
ம்.
பின் இப்போ வந்து அதோட விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஏதோ ஏதோ மரங்கள் எல்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் நல்லது புன்னை மரம்.
ம். ஆனால் புன்னை மரங்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை இப்போ.
வாய்ப்புகள் குறவு இப்போதைக்கு கிடைக்கல.
ம். ம்.
அதனால் மற்ற மரங்கள்லையும் செய்கிறாங்க.
ம். இப்போ அந்த தேன் சீச காலம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து தேன் சீச காலம் இருக்க வாய்ப்பு இருக்குது?
சீசன் வந்து பிப்ரவரியிலிருந்து மே கடைசி வரையிலும் சீசன் காலம் நமக்கு இங்கே நம்ம மாவட்டத்தில்.
நம்ம மாவட்டத்தில்
அந்த பிப்ரவரியிலிருந்து ஆரம்பிக்கும். அது காலநிலை சாதகமாக இருந்ததுன்னா மார்ச், ஏப்ரல், மே வரையிலும் நீளும். இதுக்கிடையில் மழை வந்து மாறிச்சுன்னா அது சீசன் முடிஞ்சு போயிடும்.
மழைக்காலங்கள்னு பார்க்கும்போது பாதிப்புகள் இருக்குது
இருக்குது நிச்சயமாக. காலநிலை சரியாக அமைஞ்சால் மட்டும்தான் அந்த சீசன் வரும் சரியா.
இதே இது பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து மழைக்காலங்களில் வந்து சில பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து மழைக்காலங்கள்னு பார்க்கும்போது நம்ம வந்து அந்த தேனீக்களுக்கு வந்து உணவுகள் கொடுக்க வேண்டி இருக்குமா?
நிச்சயமாக கொடுக்கணும். மழைக்காலம்னு சொல்லும்போது இந்த சீசன் காலங்களில் அது எப்படியாவது இருந்துக்கிடும். இந்த சீசன் முடிஞ்சு மே ஜூன் ஆரம்பிக்கும் போது மழைக்காலம் ஆரம்பிக்கும். அப்போ நிச்சயமாக அதுக்கு வந்து வேறு எந்த உணவும் கிடைக்க போகிறதில்ல. அப்போ நம்ம சர்க்கரை அதை கரைச்சி அதுக்குள்ளால கொடுக்கணும். ஆதிகாலங்களில் எல்லாம் நிறைய மரங்கள் இருந்து, பனை மரங்கள் இருந்து, பனையிலிருந்து அதுக்கு கிடச்சிட்டு இருந்து அக்கானி எடுக்கும், அந்த பனம்பூவிலிருந்து அது தேன் எடுக்கும். இன்னொன்று நெல் பயிர் கதிர் வரக்கூடிய நேரங்களில் அதுக்கு தேவையான உணவெல்லாம் கிடச்சிட்டு இருந்து, புளிய மரம் சீசனில் நிறைய இருந்து, இப்போ இல்லை, இந்த எல்லாமே அழிஞ்சு போச்சு நம்ம ஊரில். அதில் இயற்கையாக கிடைக்கிற உணவு ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
அப்போ முன்னாடி உள்ள காலங்கள்னு பார்க்கும்போது நம்ம வந்து செயற்கையாட்டு வந்து உணவுகள் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா வந்து பனை மரம் இருந்து புளிய மரம் இருந்து இந்த மாதிரி பூ பூக்கிற காலங்கள்னு பார்க்கும்போது அதுக்கு தேவையான உணவுகள் வந்து எடுக்க வாய்ப்பு இருந்து, ஆனால் இப்போ வந்து அதை மரங்கள் அழிஞ்சனாலன்னு பார்க்கும்போது இப்போ வந்து நம்ம செயற்கை உணவு வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக கிடைக்காததுனால செயற்கையாக நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது.
ம். சரி.
வராமல் இருந்தால் அது வாழாது.
இதே இது பார்க்கும்போது இப்போ வந்து இந்த ஈக்களுக்குன்னு பார்க்கும்போது ஏதாவது நோய்களை தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
நோய் நிறையவே இப்போ இருக்குது.
ம்.
இப்போ மெயினாக வந்து இந்த மருந்து அடிக்கிறதுனால தோட்டங்களில் களைக்கொல்லி, மற்றபடி வாழை தோட்டங்களில் நிறைய மருந்து அடிக்கிறாங்க அங்கே. இதனால நிறைய பாதிப்புகள் வருது. அங்கே போகக்கூடிய ஈ வந்து அந்த மருந்து எச்சத்தை கொண்டு இங்கே கூட்டுக்குள்ளால் வருது.
ம்.
கூட்டுக்குள்ளால் வந்து அதில் இருக்கக்கூடிய குஞ்சுகள் வந்து அழுகி போயிடுது.
ம்.
அப்படி நிறைய பாதிப்புகள் இருக்குது. இன்றைக்கி எங்குமே மருந்தடிக்கிறாங்க. அதுதான் பெரிய ஒரு இடையூறான ஒரு சமாச்சாரம் இதுகளுக்கு.
ம்.
தேனி குடும்பங்கள் அழிவுக்கு காரணமாக இந்த மருந்து தான் இப்போது இருந்துகிட்டு இருக்குது நம்ம ஊரில்
ஓ! என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி களைக்கொல்லிகள் அடிக்கும்போதுன்னு பார்க்கும்போது, இந்த ஈக்கள் போய் அதில இருக்கனால வந்து அதில இறக்குதற்கு வாய்ப்பு இருக்கு.
நிறைய இருக்குது.
ம்.
அப்படி அப்படி குடும்பங்கள் அழிஞ்சிட்டு வருது.
சரி, இப்போ கூட வந்து நீங்க ஒரு 150 கூடு வச்சிருக்கீங்க. இப்போ ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து அந்த கூடுகள்ல இருக்குன்னு பார்க்கும்போது, நீங்க அத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அந்த ஈக்கள வச்சு?
அது அந்த ஃப்ரேம் குஞ்சடைகளை எடுத்த உடனே தெரியும். குஞ்சடைகள் ஒரு மாதிரி அழுகலாகி அடைய ஒரு மாதிரி தாறுமாறாக இருக்கும், தெரிஞ்சிருந்தோம் தெரியும்.
ம். அந்த தேனீக்கள பார்த்ததுமே தெரியும்.
அந்த ஃப்ரேம் எடுத்த உடனே குஞ்சடையை கையில் எடுத்த உடனே நமக்கு தெரியும் அது என்ன நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லி.
ம். ம்.
நல்ல குஞ்சுன்னா மினுமினாக இருக்கும், மூடி அப்படியே வச்சுருக்கும், குஞ்சடை முட்டை போட்டு மூடி அப்படியே அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும்.
ம். ம்.
அதிலேருந்து வித்தியாசப்படும் போது ஓ ஏதோ நடந்திருக்கு என்னுள்ளது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். அந்த மெழுக வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
மெழுக வச்சே கண்டுபிடிக்கலாம்.
இதே இது இப்போ பார்க்கும்போது இப்போ ஒரு கூடுல வந்து ஏதாவது நோய்களோ, ஏதாவது பூச்சினால தாக்குதல் இருந்தா, மற்ற கூடுகளுக்கு பரவ வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு உண்டு. ஒரு இடத்துல நம்ம ஒரு பெட்டியில் நோய் வருதுன்னா பக்கத்தில் இருக்க பெட்டிக்கு நிச்சயமாக அது வரும்.
வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அப்படி வராமல் இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன அளவில் வந்து அந்த பராமரிப்பு முறைகளை கொடுக்குறீங்க?
பராமரிப்புன்னா இதில் இந்த நம்ம ஃபீடிங் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து கொடுத்தோம்னா இது ஓரளவுக்கு கட்டுப்படும்.
ம்.
இந்த சிறிய பிரச்சனைகள் வந்தால் கட்டுப்படும். மற்றபடி நிறைய மருந்துகள் இப்போதைக்கு சொல்லுவாங்க.
ம்.
அது சில நேரங்களில் ஏற்றுக்கிடும், சில நேரங்களில் அது ஏற்றுக்கிடல.
குறிப்பாக நீங்கள் பார்க்கும்போது இந்த இங்கே அந்த மஞ்சள் தூளை போட்டு தான் வந்து கட்டுப்படுத்துகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து வெளி இடத்துல இருந்து அந்த சில பூச்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும், சில வண்டுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே போல் வந்து சில எறும்புகள் கூட வந்து அந்த தேனை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த பராமரிப்பு முறை எப்படி கொடுக்குறீங்க?
பராமரிப்புன்னு சொல்லும்போது இது ஒரு முக்கியமான கேள்வி. வாரத்தில் ஒரு நாளாவது நிச்சயமாக பார்க்கணும், அதை போய் பராமரிக்கணும். அது அந்த கூட்டில் வந்து வெளியே இருந்து மீறு ஏறலாம் பூச்சிகள், வண்டுகள், பல்லி, கடந்த குளவி, இந்த மாதிரி பூச்சிகள் வந்து ஈச்சியை பிடிச்சிரும். அது பக்கத்தில் கடந்த கூடு, குளவி கூடெல்லாம் இருந்ததுன்னா அதை நம்ம அழிக்கணும். ராத்திரி போய் தீயிட்டு கொளுத்தி அழிக்கணும்.
ஓ, பெரிய மரங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது.
மரங்களில் இருக்கும் தேனீக்களை பிடிச்சி அது உணவாக சாப்பிட்டுட்டு போயிடும்.
ம்.
அது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
பிறகு மரங்கள் இருக்குன்னா அதுலேருந்து மீறு இறங்கி வந்ததுன்னா இதை பிடிச்சிட்டு போயிடும், எல்லா ஈச்சையும் பிடிச்சிட்டு போயிடும் தேனி.
மிஸ்ரு.
ஆமாம், மிசுறு வந்து இதை தேனியை உணவாக கொண்டு போயிடும்.
ம்.
மீதி இருக்கக்கூடிய ஈச்சிகள் எல்லாமே எழும்பி போயிடும். இது அடிக்கடி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டால், தேனி அந்த ஸ்டாண்டில் அடியில் வந்து ஒரு கப்பு போல் வச்சு அதில் தண்ணி விட்டு வச்சோம்னா இதில் ஓரளவுக்கு சில விஷயங்கள் கட்டுப்படும்.
இந்த எறும்புகள் வந்து அதில்
எறும்புகள், சிறிய மிசுறு இதெல்லாம் வராமல் அது பாதுகாக்கும்.
ம்.
மற்றபடி உள்ள காரியங்கள் பறந்து பல்லி ஓணான் இதுகள் வருவதுக்கு நம்ம அடிக்கடி போய் பார்த்து தான் ஆகணும். தோட்டங்களில் பார்க்காம இருந்தால் அது சேதப்படுத்தும்.
ம். அந்த பராமரிப்பு முறை முக்கியம். நம்ம அந்த வாரத்துக்கு வந்து ஒரு 2 நாளாவங்களும் போய் பார்க்க வேண்டியிருக்கும்.
முக்கியம் நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக.
ம்.
அது ஒவ்வொரு இடத்த பொறுத்து. சில இடங்களில் முசுறு எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னைக்கு மழை முடிஞ்சுன்னா நாளைக்கு மரம் திவந்துன்னா உடனே கீழே இறங்கி வந்து இதை சேதப்படுத்திடும்.
ம்.
அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். மழை பெஞ்சிட்டு இருக்குன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
மழை முடிஞ்சுதா நாளைக்கு வெயில் அடிக்குது, உடனே போய் அதை பார்க்கணும்.
ம்.
பார்க்கலன்னா அதுலேருந்து முசுறு இறங்கி அது ஆர்வமாக இருக்கும், அதுக்கு உணவு இல்லாமல் இருக்கும் முசுறு.
ம்.
அப்போ அதுக்கு உணவு இதுவாக்கும் தேனி.
ம். ம்.
இது உடனே டக்குன்னு இறங்கி வந்து இந்த குடும்பங்களில் ஏறி சேதப்படுத்திடும்.
சரி, இப்போ பராமரிப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் மட்டும் பராமரிக்கிறீங்களா, இல்லை வேலைக்கு கூட ஆட்கள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா?
வேலைக்கு ஆட்களும் சீசனில் வைப்போம்.
ம்.
சீசனில் தேன் எடுக்கிறதுக்கு, அதை கூட மாற்றி ஒழுங்குபடுத்தி கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
மற்றபடி இதுக்கு உணவு கொடுக்கக்கூடிய நேரங்களில், குஞ்சு பிரிக்கக்கூடிய நேரங்களில், அந்த நேரங்களில் ஆள் வச்சு தான் செய்வோம்.
ம்.
ஆமாம், வேலைக்கு ஆள் வச்சு செய்ய வேண்டியது.
வச்சு தான் செய்கிறீங்க.
ஆமாம்.
இதே இது இப்போ பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இந்த ஜனவரிக்கு பிறகு வந்தால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதிரி காலகட்டத்தில்னு பார்க்கும்போது இது தேன் வந்து சீச காலம்னு சொன்னீங்க. இப்போ அந்த தேன் எடுக்கிறேன்னு பார்க்கும்போது அதை எப்படி எடுக்கிறீங்க அந்த ஒவ்வொரு தேன் கூடுல இருந்து?
தேன் கூடு அதுக்கு ஒரு ஸ்மோக்கர்னு ஒரு சாதனம் உண்டு. அது அதில் வந்து புகை, அதை அந்த சவரி தூளை போட்டு அதுக்கு தீ பற்ற வச்சு அதுக்கு புகை கொடுத்தோம்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சம் மாறி வரும். ஈச்சி மாறி வரும்போது அந்த ஃப்ரேமை மேலே இருக்கக்கூடிய ஃப்ரேம் குஞ்சடையை விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய ஃப்ரேமை அப்படி ஈச்சியை அப்படி உதறி வச்சுட்டு எடுத்து எக்ஸ்ட்ராக்டரில் வச்சு கறக்கி எடுத்துருவோம் தேன்.
ம். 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 அப்படி வந்து அந்த ஈக்கள் எடுக்கும்போது கூட வந்து நீங்க கூட சொன்னீங்க அந்த புகை குடுக்குறீங்க. அப்ப அந்த புகை குடுக்கும்போது அந்த ஈக்களுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
அந்த அளவுக்கு புகை கொடுக்கக்கூடாது. அது லேசான ஒரு புகை கொடுத்து அதுக்கு பாதிப்பு இல்லாத விதத்தில் கொடுத்து அதை ஊதி வெளியே தள்ளிட்டு எடுக்கணும்.
அது வந்து நீங்க அந்த புகை குடுக்கும்போது வந்து நீங்க வந்து அந்த தேனீக்கள் வந்து வெளியில போற அளவுக்கு வந்து நீங்க அந்த புகைகள் குடுக்குறீங்க.
அவ்வளவுதான் கொடுக்கணும். அதுக்கு மேலே கொடுத்தோன்னா ஈச்சி சத்து போயிடும். தேனி கொட்டுவோம்.
சரி, அந்த தேனை கறக்கி எடுக்கன்னு பார்க்கும்போது அதுக்குன்னு உள்ள இயந்திரங்கள் இருக்கா?
இருக்குது எக்ஸ்ட்ராக்டர் எந்திரம் இருக்குது.
அதுல வந்து எத்தனை அடைகள் வர அந்த ஃப்ரேமுகள் வைக்கலாம்?
அதாவது இங்கே நம்ம இப்போது 2 அடை தான் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். பிறகு சமீபத்தில் நாங்கள் பூனாவில் இதுக்கு ஒரு ட்ரைனிங்காக கொண்டு போயிருந்தாங்க. அங்கே 6 அடை வரையிலும் வச்சு ஒரே நேரத்தில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய மிஷினெல்லாம் அங்கே செய்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது. இங்கே நம்ம ஊரில் இப்போ பண்ணக்கூடியது 2 அடை, 2 ஃப்ரேம் வச்சு கறக்கி எடுக்கக்கூடிய மிஷின் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு எங்குமே.
இப்போ ஒரு டைம் தேன் எடுத்தா அடுத்த இதுன்னு பார்க்கும்போது எத்தனை நாள் கழிஞ்சு வந்து நம்ம அடுத்து அந்த கூடுலேருந்து எடுக்க வேண்டியிருக்கும்?
அதாவது சீசன் ஆரம்ப காலங்களில் ஒரு நாளைக்கு இன்றைக்கி எடுத்தோன்னா சில நேரங்கள் 8 நாள் 10 நாள் தாண்டி தான் போய் பார்ப்போம். பார்க்கக்கூடிய நேரத்தில் தேன் அது சீல் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் எடுக்கணும். அப்போ தான் அந்த தேன் விளைஞ்சதுன்னு அர்த்தம். அந்த சீல் பண்ணாமல் வச்சுருந்த தேன் எடுத்தோன்னா அது அதோட அந்த புளிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும், நீர்த்தன்மையும் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அது கட்டித்தன்மை ஆகாது.
ம். ம்.
அதனால் அது மெச்சுவேர்டு தேன் எடுக்கணுமானா அது அந்த மூடி வச்சுருக்கக்கூடிய அறைகளை மூடி வைக்கும்.
ம்.
அது வேலை முடித்து அந்த அறைகளை மூடி வச்ச பிறகு தான் எடுக்கணும். அது பார்க்கும்போது தெரியும். எடுத்து பார்த்த உடனே 8 நாள் 10 நாள் கழித்து போகும். அதுக்கு பிறகு நல்ல சீசன் வருதுன்னா திரும்ப 6 நாள் கழிச்ச உடனே போகும்.
ம்.
அதுக்கு பிறகு இன்னும் ரொம்ப நல்லா வருதுன்னு சொன்னால் ஒரு 4 நாள் கழிச்ச உடனே அந்த மாதிரி பருவத்துக்கு வந்துடும்.
ம்.
அந்த சீசனை பொறுத்து அது
சரி, இப்போ இந்த தேன்களை எடுத்து வந்து நீங்க எப்படி சந்தைப்படுத்துறீங்க? இப்போ வந்து நீங்க வந்து மொத்தமா சொசைட்டில அந்த மாதிரி குடுக்கிறதா? இல்ல வந்து ஊர்லயே நீங்க விற்பனை செய்றதானா?
ஊரிலேயே விற்பனை ஆகுது.
ம்.
ஆனால் நிறைய வரும்போது நம்ம விற்பனை பண்ண முடியாது. அப்போ சொசைட்டியில் தான் நம்ம போய் ஆகணும். சொசைட்டியில் கொடுக்குறோம்.
இதே இது பார்க்கும்போது நீங்க கூட வந்து அத மதிப்பு கூட்டி அக்மார் முத்திரை பெற்று நீங்க அப்படி கூட தனிப்பட்ட முறையில வந்து நீங்க கூட வந்து விற்பனை செய்ய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
செய்யலாம், அப்படி செய்யலாம்.
ம்.
அதுக்கு தனிப்பட்ட முறையில் நமக்கு வசதிகள் இருக்கணும், அதுக்குள்ள ஆள் உதவி இருக்கணும், அதை செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு பொருளாதார வசதிகள் இருக்கணும்.
ம்.
அப்படி வந்தால் நம்ம வெளிநாட்டுக்கு வரையிலும் அதை அனுப்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு,
ம். அந்த மாதிரி வசதிகள் இருந்தான்னு பார்க்கும்போது நம்ம செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் உண்டு, நிச்சயமாக உண்டு.
சரி, என்ன அளவுல வந்து வருமானம் இருக்கு?
வருமானங்கிறது ஒரு வருஷம் நம்ம பராமரித்தோன்னா இந்த பிப்ரவரியிலிருந்து மே வரையிலேருந்து அதோட சீசனில் கிடச்சுன்னா ஒரு குடும்பத்திலிருந்து சில வேளை 10 கிலோ, 15 கிலோ, 30 கிலோ வரையிலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த பருவ காலம் சரியாக அமைஞ்சால் 30 கிலோ வரையிலும் ஒரு குடும்பத்திலிருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவே அந்த பருவகாலம் சரியாக அமையாமல் இருந்தால் 2 கிலோ, 5 கிலோ அந்த மாதிரி அமைகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது அந்த பருவத்தை பொறுத்து, அந்த இயற்கையை பொறுத்து தான் அது கிடையாது.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது இப்போ வந்து இந்த இயற்கை கால சூழ்நிலை வந்து நமக்கு ஒத்து கிடச்சுன்னு பார்க்கும்போது நம்ம வந்து தேனீ வளர்ப்புன்னு பொறுத்தளவு பார்க்கும்போது ஒரு லாபகரமான தொழில்னு சொல்லலாமா?
நிச்சயமாக இயற்கை நமக்கு சாதகமாக அமைஞ்சால் அது லாபகரமான தொழில் தான்.
அப்போ இவ்வளோ நேரம் வந்து தேனீ வளர்ப்பும் பராமரிப்பு முறையும் குறித்து நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை தேனீ வளர்ப்பும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் முஞ்சிறை டி பிரேம்குமார் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.